Hi friends, welcome to our channel. எல்லாருமே வந்து கேட்டிருந்தாங்க, லைவ்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி சில பேர் கேட்டிருந்தாங்க, ஃபிஃப்த்து மந்த் வந்து வளகாப்பு பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்களா சிஸ்டர், அப்போ வந்து உங்களோட வளகாப்பில் வந்து நாங்கள் கலந்துக்கலாமா, நீங்கள் வந்து எங்களை வந்து இன்வைட் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா எனக்கு ஃபிஃப்த்து மந்த்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, ஸோ அதனால கேட்டிருந்தாங்க. ஃபிஃப்த்து மந்தில் வந்து நாங்கள் வந்து வளகாப்பு பண்ணலான்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். வளகாப்பு பண்ணிவிட்டு நான் என்னோடய அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். இங்கேயுமே எனக்கு வந்து மாமியார் வீட்லேயும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. மாமியாவும் சரி, என் ஹஸ்பண்ட் சரி, எல்லாருமே, மாமனார் யார் எல்லாருமே நல்லா தான் என்னை பார்த்துக்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் எந்த குறையும் கிடையாது. இருந்தாலுமே வந்து ஒரு பொண்ணு வந்து கன்சீவாக இருக்கும்போது அம்மா வீட்டில் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க இல்லையா, அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும். அந்த மாதிரி எனக்குமே கொஞ்சம் ஆசை இருந்துச்சு. ஸோ வந்துட்டு அதனால தான் ஃபிஃப்த்து மந்த்து வளகாப்பு பண்ணிவிட்டு நம்ம அங்கே அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நல்லா தான் பார்க்குறாங்க ஹாஸ்பிட்டலில். அதையும் தாண்டி நாங்கள் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே அங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க, அங்கே போனால் வந்து நார்மல் டெலிவரி தான், அப்போ வந்துட்டு அங்கே நல்லாவே நல்லா நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசையாக தான் இருந்துச்சு. அப்புறம் அதையும் தாண்டி இப்போ நான் இங்கே மேரேஜ் பண்ணிட்டு வந்தனால ரொம்ப லாங் பார்த்தீங்களா, ஃபிஃப்த் மந்த்து சாரி ரொம்ப லாங் பார்த்தீங்களா, ரொம்ப லாங்காக இருக்கனால நான் எங்கள் அம்மாவுமே சொன்னாங்க ஃபிஃப்த்து மந்த்தில் வந்து நம்ம வளகாப்பு பண்ணிவிட்டு அதுக்கு பின்ன நம்ம போகலான்னு சொல்லிட்டு. பட் என்னோடய நேரமானு என்னென்னு தெரியல, என்னோடய வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, மச்சானுக்கு வந்து மேரேஜ் வச்சுருக்காங்க மார்ச் 24. எனக்கு மார்ச் 24 அப்படிங்கும்போது வந்து ஃபிஃப்த்து மந்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு சிக்ஸ்த்து மந்த்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து சிக்ஸ்த்து மந்தில் யாரும் வளகாப்பு பண்ண மாட்டாங்க, ஃபிஃப்த்து மந்தில் தான் வளகாப்பு பண்ணுவாங்க. அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஃபோர்த்து மந்த்து ஸ்கேன்லேயும் fifth month sorry fourth month third month scan பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுலேயுமே ஃபிஃப்த்து மந்த்து ஸ்கேன்லேயுமே எனக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நஞ்சு கொடி வந்து கீழே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்கனால சுத்தமாக நான் ட்ராவல் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது என்னோடய ஊர் வந்து பொள்ளாச்சி. நான் கன்னியாகுமரியிலேருந்து பொள்ளாச்சி போகணுன்னா ஒன்று ட்ரெயினில் போகணும், இல்லைனா ட்ராவல்ஸில் போகணும். அதையும் தாண்டி போகணும் காரில் போகணும். காரில் போகணுன்னா அது சேஃப் இருக்காது, ஏன்னா ரொம்ப லாங் பார்த்தீங்களா, சேஃப் இருக்காது. அப்புறம் வந்து அதையும் தாண்டி என்னை கொண்டு போய் விட்டுட்டு என் ஹஸ்பண்ட் தனியாக தான் வர மாதிரி இருக்கும். அது வந்து எனக்கு இஷ்டம் கிடையாது. அப்புறம் ட்ரெயினில் போகலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் போனாலும் சுற்றி போகணும். இங்கேருந்து நம்ம பொள்ளாச்சி போகணும், சுற்றி போகணும். அதே ட்ராவல்ஸில் போனோம்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே போகலாம். ஆனால் என்னென்னா டைம் ஆகும்.
அதனால வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து போகக்கூடிய சுச்சுவேஷன் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஃபிஃப்த்து மந்த்து வந்து வளைகாப்பு பண்ணுறது வந்து கேன்சல் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து நம்மளோட ஹெல்த் தானே ஃபஸ்ட்டு முக்கியம். ஏன்னா வந்துட்டு நம்ம போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு நம்ம பிடிவாதமாக போகும்போது நமக்கும் சரி நம்ம குழந்தைக்கும் அது பிரச்சனையாக போயிடும். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு வந்து ஃபிஃப்த்து மந்த்தில் வந்து வளைகாப்பு பண்ணலை. பார்க்கலாம், செவன்த் ஆர் இல்லை நைன்த்து மந்தில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் யார்கிட்டையுமே சொல்லலை. இல்லைனா ஸ்டார்டிங் ஃபிஃப்த்து மந்த்து ஸ்டார்டிங்லேயே வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வளைகாப்பு எல்லாமே வாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். பட் இப்போ சொல்ல முடியாத சுச்சுவேஷன். எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை பார்த்தீங்களா, இந்த டைமில் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப லாங். நம்ம அப்போ வந்துட்டு நம்ம உடம்பு மோசமாக இருக்கும்போது வந்து அது ஃபிஃப்த்து மந்த் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும்ல. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போகலை. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் நான் சொல்லிட்டேன். எனக்கு போகணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் வந்து போக முடியாத சுச்சுவேஷன். குழந்தை பிறந்த பின்ன டெலிவரி ஆனதுக்கு பின்ன நான் அம்மா வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். பட் வந்து என்னை பார்க்க வந்துட்டு ஒருத்தவங்க வருவாங்க, நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். கண்டிப்பாக எப்போ நான் வளைகாப்பு பண்ணாலும் எனக்காக சப்போர்ட் பண்ண நல்ல உள்ளங்கள் இருக்க உங்களை மறக்காமல் நான் கூப்பிடுவேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இப்போதைக்கு நான் இப்போதைக்கு நான் வந்து வளைகாப்பு பண்ணலை. கண்டிப்பாக வளைகாப்பு பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வரணும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.